அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகம் வந்து ஒரு யோக ஜாதகங்க. ஒரு சின்ன பொண்ணுடைய ஜாதகம் தான் யோக ஜாதகம். பின் நாட்களில் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் வரக்கூடிய ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடி பௌர்ணமி யோகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறது. அந்த பௌர்ணமியில் பிறந்தது வந்து எதனால நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பௌர்ணமி சந்திரனுடைய ஒளியில நேரா சூரியன் இருக்கிற மாதிரி அமைப்புகள் வருவாருங்க. அதிகாரத்தை கொடுத்துருவாங்க. இந்த சூரியன் வலுத்திருந்தாலே அதிகாரம் வந்துடும். பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் உள்ளவங்க, அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க, முதலமைச்சர், பிரதமர், இந்த மாதிரி வந்து கட்சி பதவிகளை உள்ளவங்க, அரசு உயர் அதிகாரிகளை உள்ளவங்க, இவங்களுக்கு ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வந்து வலுத்து இருக்குங்க. சூரியன் வலுவாக இருந்ததுனாலே இந்த அதிகாரங்கிறது தானாகவே வந்து வந்துடும். அந்த அமைப்புல வந்து பௌர்ணமி சந்திரன் பௌர்ணமியில பிறக்கிறதுனால சந்திரனுக்கு ஒளி பொருந்திய சந்திரனுக்கு நேர் ஆப்போசிட்ல அப்படியே சூரியன் இருப்பார். அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமி யோகத்தை வந்து சிறப்பாக சொல்லப்பட்டது. அதே நேரத்தில் பௌர்ணமி யோகத்தில் பிறக்கலாங்க. அமாவாசையில பிறந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து தப்பா அப்படின்னா தப்பு தான், ஒரு விதத்துல தப்பு தான். ஆனா விதி விலக்குக்கு வந்துடணும்ல. அந்த விதி விலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை சந்திரன்னா சூரியனோட இணைந்து ரெண்டு பேருமே பாவத்துவ அமைப்புகள்ல இருப்பாங்களே. அப்போ குரு வந்து ஒரு இணைவு மூலியமாவோ ஒரு பார்வை மூலியமாவோ பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல குருவுடைய ஒளி வந்து சந்திரனுக்கு வந்து பகிரப்பட்டுரும். நேரா ஏழாம் இடத்துல இருந்தா கூட வந்து பெரிய கெடுதல் கிடையாது. ஏன்னா அமாவாசை சந்திரனுக்கு சனி மாதிரி நேரா ஏழாம் இடத்துல பார்த்து கெடுக்கிற பார்வை அமைப்புகள் இல்லை. அதே நேரத்துல இணைவுல இருக்கும் பொழுது அங்க குருவுடைய ஒளியை பிடுங்கி சந்திரனும் சூரியனும் வலுவாயிருவாங்க. குரு திசை நல்லா இருக்காது, எந்த லக்னத்துக்கு அவர் வாராரு அப்படிங்கிறத பொறுத்து. அதாவது அவர் வரக்கூடாத துலாம் லக்னம் ரிஷப லக்னமாகவே இருந்தாலும் அங்க குரு வந்து வலு விளந்துட்டாரு, அவர் ஆறாம் அதிபத்தியத்தை எட்டாம் அதிபத்தியத்தை வந்து செய்ய மாட்டார் நீங்க எடுத்துக்கிட கூடாது. கெடுதலா செய்ய போறாரு. பாவத்துவம் அடைஞ்சிட்டார்ல, அமாவாசை சந்திரனையோட இணைகிறது வந்து பாவத்துவம்ல, அந்த அமைப்புல வந்துடணும். அப்ப அது வந்து நல்லது கிடையாது. குரு திசை வர்றவங்களுக்கு நல்லது கிடையாது. சூரிய திசை சந்திர திசை வர்றவங்களுக்கு நல்ல அமைப்பு. பார்வை மூலியமா சுபத்துவப்படுத்தினார்னா நல்ல அமைப்பு. சுக்கிரனோட வந்து அவங்க இணைய தான் முடியும். பார்வை மூலியமா வந்து அமாவாசை சந்திரன் வந்து வரமாட்டாரு. பௌர்ணமி சந்திரனா இருக்கும்போது அந்த நேர் ஏழாம் இடம் அந்த மாதிரி சுக்கிரன் இருக்க முடியும். ஏன்னா அவர் வந்து சூரியனையே ஒட்டி சுத்திட்டு இருக்கிற கிரகம்ல, அதனால சுக்கிரனுடைய இணைவுல சுக்கிரனை பாதிச்சு அவங்க ரெண்டு பேரும் வந்து வலுவாயிருவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் வந்து கொஞ்சம் விதி விலக்கா வருங்க. அதனால அமாவாசையில பிறந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை. அந்த சந்திரன் வந்து இழந்த ஒளியை திரும்ப பெறாரா, சந்திரன் ஒளித்தன்மையோட இருக்கிறாரா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மேட்ரு. இப்போ எதனால நான் இதை பத்தி பேசிட்டு இருந்தேன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த ஜாதகத்தை வந்து நான் போட சொல்றேன், டிகிரி அமைப்பெல்லாம் போட சொல்றேன். இந்த பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த பெண் தான். ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த ஜாதகங்க. லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். லக்னத்தை வந்து குரு தொடர்பு கொள்வார். லக்னத்துல சனி இருக்கிறாரு, சனி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த லக்னத்துக்கு நண்பர் தான். ஆறாம் இடத்துக்கு 8ல் 6க்கு 8ல் மறைஞ்சுதான் லக்னத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ 6ஆம் இடத்து பலன்களை வந்து செய்ய மாட்டார், 5ஆம் இடத்து பலன்களை தான் செய்யறதுக்கு தயாராக இருப்பார். நண்பருங்கிற முறையில் அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. என்ன கொடுப்பாரு? பிடிவாத குணத்தை கொடுப்பாருங்க. லக்ன வலுவை சிறிது குறைக்க தான் செய்வார். பெரிய விஐபி ஆகிற இடத்துல விவிஐபி ஆகிற இடத்துல விஐபி ஆக வைப்பார். அதே நேரத்தில் லக்னத்தை குரு தொடர்பு கொள்றது நல்ல இதில், அதுவும் ஆட்சி பெற்ற குரு தொடர்பு கொள்றாரு. அந்த விதத்தில் வந்து இது நல்ல அமைப்பு தான். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் அவர் வந்து 2 நண்பர்கள், அவருக்கு பிடிச்ச சூரியனோடையும் சுக்கரனோடனும் சுக்கிரனுடைய வீட்டிலேயே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. பௌர்ணமி சந்திரனுடைய நேரடி பார்வையில் இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு அட்டகாசமான அமைப்பு. பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கிறாருல, அட்டகாசமான அமைப்பு. லக்னமும் நல்லா இருக்குது, லக்னாதிபதியும் நல்லா இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இவங்க என்ன படிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய 1 டிகிரி 1.5 டிகிரி பார்வையில் ஆட்சி பெற்ற நிலையில உள்ள இந்த செவ்வாய் தான் அதிக சுபத்துவமான கிரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய இணைவுல பௌர்ணமி சந்திரனுடைய யோகத்துல புதன், செவ்வாய், புதன், சூரியன், இந்த மாதிரி அனைத்து கிரகங்கள், சனி, எல்லா கிரகமும் சுபத்துவமா இருக்கிறதுனால சனி, செவ்வாய், புதன் இதோடைய தொடர்பு வந்து எதனா பயோடெக். அந்த பயோடெக்னு சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சியில இவங்க பெரிய ஆளா வருவாங்க. மெடிக்கல் ஃபீல்டுலேயும் வந்து பெரிய ஆளா புதனுடைய துறைகள்ல வரக்கூடிய அமைப்புகள் இந்த பொண்ணுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தந்தை கேட்டது ஒரே கேள்விதான். அவருக்கு வந்து ஜோதிடத்தை பத்தி கொஞ்சம் தான் தெரியுது, அதே முழுசா தெரியல. என் பொண்ணு வந்து சைக்காட்ரிக்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கங்க, ஆவாளா அப்படின்னு கேட்டாங்க. 15 வயசான பொண்ணு சைக்காட்ரிக்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கா, ஆவாளான்னு கேட்டாங்க. அதை தாங்க சொல்லிட்டு இருக்கேன். செவ்வாய் புதனின் கலப்பு துறையான அந்த சைக்காட்ரிக்ஸ்ல கண்டிப்பாக உங்க பொண்ணு பெரிய லெவல்ல வர முடியுங்க. அதே நேரத்தில் அந்த சனியுடைய சுபத்துவத்தையும் சேர்த்து இவங்க வந்து பயோடெக்ல வந்து நான் கிருமி ஆராய்ச்சி, மருந்து ஆராய்ச்சி இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா கூட அதுக்கு கூட ஓகே சொல்லுங்க, அதுல கூட பெரிய ஆளா ஆகக்கூடிய ஜாதகம் தாங்க அப்படின்னு சொல்லி விட்டேன். எப்படி அந்த சுபத்துவ கிரகங்களுடைய எண்ணங்கள் 15 வயசு சிறுமிக்கு வந்து இப்பவுமே வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகங்க. அப்படியே தசாபுத்தி அமைப்புகளுக்கு வந்துருங்க. தசாபுத்தி அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து அஸ்வினி 2ஆம் பாதத்துல பிறந்திருக்குது. கேது தசை நடந்துட்டு இருக்குங்க. 2015 வரைக்கும் கேது தசை, அதுக்கப்புறம் 2035 வரைக்கும் வந்து சுக்கிர தசை. இந்த லக்னத்துக்கு யோக தசை தான் நடக்க போகுது, நடந்துகிட்டே இருக்குது. அதனால எதிர்பார்த்த படிப்புகளை படிக்க முடியும். அதுக்கப்புறம் சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் இந்த லக்னத்துக்கு அவயோகர்கள் அந்த மாதிரி வரும்ல. இந்த லக்னத்துக்கு குரூப்பை சேராத அவங்க தசை நடத்துவாங்களா. சூரியன் கூட நண்பர் தான் இருந்தாலும் அவர் விரையாதிபதியா வரக்கூடியவர். என்ன இருந்தாலும் நீச்சனானா கூட அவருக்கு விதிவிலக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற சுக்கிரனுடைய இணைவு காப்பாத்துது. அப்ப சுக்கிரன் பாதிக்கப்படுவார்ல? ஆமா பாதிக்கப்படுவாரு. ஆனா அதுல என்ன விதிவிலக்கு? ஆட்சி பெற்ற சுக்கிரனா இருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட சூரியனிடம் இருந்த ஒளி, இழந்த ஒளி வந்து பௌர்ணமி சந்திரனுடைய நேரடி பார்வையில திரும்ப கிடைச்சிருது. அதுதான் இந்த ஜாதகத்துடைய விசேஷமான அமைப்பு. சனியை வந்து குரு பார்க்கறதுனால சனியுடைய பார்வைகளோட அமைப்புகள் வந்து கொஞ்சம் வந்து கெடுக்கிற அமைப்புகளை வந்து குறைக்கும். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. இந்த அடிப்படையில் வந்து சூரியன் நீச்சனானா கூட முறையான நீச்ச பங்கு அமைப்புல சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறனால சூரிய திசை கெடுக்காது. அதுக்கப்புறம் சந்திர திசை அவரும் வந்து பெரிய லெவல்ல வந்து கெடுதல் செய்ய மாட்டார். செவ்வாய் தசை இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக அட்டமாதிபதியாக கன்னி லக்னத்துக்கு வரவே கூடாத இந்த செவ்வாய் 1.5 டிகிரி பார்வையில குருவுடைய தொடர்புல சுபத்துவமாகி சனியுடைய 3ஆம் பார்வை டிகிரி அமைப்புகள்ல 14 டிகிரி விலகிய அமைப்புகள்ல இருந்து அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய 8ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சு 3ஆம் இடத்தோட தொடர்புல இருக்கிறது. செவ்வாய் தசை கூட இந்த பொண்ணை வந்து பெரிய லெவல்ல கெடுக்காது அப்படிங்கிறத காட்டுது. அடுத்து 4ஆம் இடத்து ராகு தசை. ராகு நல்ல பலன்களை செய்யணும்னு வச்சுக்கோங்க. ஒரு இயற்கை சுபரோட வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. வீடு கொடுத்த குரு ஆட்சி உச்சம் அடையணும். அதே வீட்டில் ஆட்சியா இருக்கிறாரு. நெருங்கிய டிகிரி அமைப்பை பொறுத்து குருவை பாதித்து ராகு தசை பலன் செய்யும். குரு தசை நல்லா இருக்காது. ஆனா குரு இன்னொரு வீட்டில் ஆட்சியா இருக்கிறது இன்னொரு சிறப்பு. குருவும் பாதிக்கப்பட மாட்டாரு. அதே நேரத்துல ராகுவும் வந்து நல்ல தசை செய்வாரு. என்ன செய்வாரு? ராகு தசை நடக்கிற வயசுல தாயுடைய ஆயுளை பொறுத்து தாயை பாதிச்சு இந்த குழந்தைகளுக்கு வந்து நல்ல விதத்திலேயே பலன் செய்வாங்க. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாதுங்க. அடுத்து வர்ற குரு திசையும் கூட பெரிய நெகட்டிவ் செய்யாது. குரு இயல்பா இருக்கக்கூடாது 7ஆம் இடத்துல. கேந்திராதிபத்திய தோஷம்ல பாத்தீங்கன்னா சனியுடைய பார்வை விதிவிலக்கு. இயல்பா 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தாருன்னா கேந்திராதிபத்திய தோஷம். ஆனா அதே நேரத்துல சனியுடைய பார்வை அந்த கேந்திராதிபத்திய தோஷ அமைப்புகளையும் குறைக்குது. அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய யோக ஜாதகம். செவ்வாய் தசை வரவே கூடாது. அந்த தசை 8க்கு 8ல மறைஞ்சு அவரும் வந்து நல்லது செய்யற அமைப்புகள்ல இருக்காரு. குரு 7ஆம் அதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதினு எது சொன்னா கூட அவரும் வந்து பாத்தீங்கன்னா தனிச்சு இருந்த அந்த குருவை சனி பார்த்து அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை வந்து மட்டுப்படுத்துறாரு. அதனால அந்த விதத்துல இந்த ஜாதகம் கொஞ்சம் நல்லாவே யோக ஜாதகங்க. இந்த ஜாதகத்துல திருமணம் மட்டும் லக்னத்துல 7ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்றதுனால சிறிது தாமதமா பண்ணுனாங்கன்னா நல்லா இருக்கும். மற்றபடி தொழில் அமைப்புகள்ல இருந்து வேலை அமைப்புகள் வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஜாதகம். இந்த பெண் பிறந்ததுலேயே இருந்து லக்ஸரியஸாக இருக்கணும் அமைப்புல சுக்கிரதசை நடந்திருக்கிறதுனால லக்ஸரியஸாக நல்ல விதத்தில் இருக்கணுங்கிற அமைப்புல தாய் தந்தைக்கு வந்து செல்வாக்குகளை செல்வத்தை கொடுத்துருக்க செய்வாங்க. கொடுத்துருக்காங்க. நான் அதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கொடுத்துருக்காரு, கிரகங்கள் கொடுத்துருக்கு. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.